அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய கந்த சஷ்டியுடைய நிறைவு நாள் பதிவுங்க. நேத்திக்கு சூரசம்ஹாரம் முடிஞ்சு இன்னைக்கு முருகனுக்கும் தெய்வானைக்கும் திருக்கல்யாண நிகழ்வு நடக்க போகுது. நம்முடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் எல்லா சுபகாரியங்களும் நல்லபடியாக நடக்கிறதுக்கும் ஏதாவது ஒரு தடைகள் இருக்குது, பிளாக்ஸ் இருந்தால் கூட அந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு முருகனுடைய அருளாலே அப்படி தவிடு பொடியாகி குடும்பமானது நல்ல ஒரு அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றம், செல்வ செழிப்பு, சந்தோஷம், குடும்பத்தில் சுபகாரத்தை அந்த விஷயங்கள் எல்லாமே அப்படியே ஒவ்வொன்றா நடக்கிறதுக்கு இன்னைக்கு போயிட்டு முருகப்பெருமானை நீங்கள் போய் கண்குளிர பார்த்தாலே போதும். இதற்கு விரதம் இருக்கிறவங்க தான் போகணுமா அப்படிலாம் எந்தவித கட்டாயம் கிடையாதுங்க. விரதம் இருந்தாலும் சரி, விரதங்கள் இருக்க முடியாதவங்களும், ஆஃபீஸ் போகிறவங்க, அப்படி யார் வேணாலுமே சரி, இன்றைக்கி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் போயிட்டு மாலை நேரத்துலையோ இல்லை ராத்திரிலையோ எல்லா கோவில்களையுமே திருக்கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். அந்த திருக்கல்யாண நிகழ்வை கண் குளிர போய் ஒரு முறை நீங்கள் போய் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வாங்களேன். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே நல்ல விஷயங்களாக நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். தொட்டது எல்லாமே துலங்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய திருக்கல்யாண நிகழ்வு. நிறைய பேர் கந்த சஷ்டிக்காக 6 நாட்கள் விரதத்தை நேற்று முடிச்சிருப்பீங்க. 7 நாட்கள் விரதம் இருக்கிறவங்க இன்னைக்கு அந்த கல்யாண நிகழ்வை பார்த்ததுக்கு அப்புறமேட்டு பூஜைகளை நம்ம முடிப்போம். அப்படி நாங்கள் எந்தவித விரதங்களும் நாங்கள் எடுக்கலாமா, முருகனுக்காக எந்தவித வழிபாடுகள் எதுவுமே எங்களால் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க கூட இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய திருக்கல்யாண நிகழ்வு. எப்பயுமே முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான். அதுவும் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரைங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பலன்கள் கொடுக்கும். எந்தவித வழிபாடுகளும் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க கூட இன்னைக்கு ராத்திரி வரக்கூடிய 8 to 9 இந்த நேரத்தில் உங்கள் வீட்டோட துவரம்பருப்பு டப்பாவில் இந்த ஒரு பொருளை முருகனை வேண்டி மனசார வேண்டி நீங்கள் வச்சாலே போதும். இப்போ நிறைய பெண்களுக்கு இப்படி பீரியட்ஸ்லாம் ஆனிச்சுன்னா நாங்கள் பண்ணலாமான்னு ஒரு சந்தேகம் வரும். யார் வேணாலும் சரிங்க, இன்றைக்கி ராத்திரி வரக்கூடிய இந்த 8 to 9 நேரத்தில் முருகனை மனசார வேண்டி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பாக முருகன் அருளால் எல்லாமே நல்லதாகவே தான் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகப்பெருமானுடைய வழிபாடு தாங்க. அதுவும் இன்னைக்கு திருக்கல்யாண நிகழ்வுனால நம்ம முருகப்பெருமானை வேண்டி எந்த வழிபாடுகள் செஞ்சாலும் சரி, முருகான் அப்படி கூப்பிட்டா கூட போதும், முருகப்பெருமான் நம்ம வீட்டுக்கு ஓடோடி வந்து நம்முடைய கஷ்டங்களை தீர்க்க உடனுக்குடனே அருள் புரிவார்னு ஒரு ஐதீகம் இருக்குது. நம்முடைய சேனலில் கூட இந்த திருக்கல்யாணம் அது முடிச்சதுக்கப்புறம் வீட்டில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு வழிமுறைகள் சொல்லிட்டு நம்ம சேனலில் ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக பார்க்காதவங்க அந்த வீடியோவையும் பார்த்து உங்கள் வீட்டில் அந்த முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை நிச்சயமாக செய்யுங்க. ஏன்னா இது மாதிரியான விசேஷமான நாட்களில் நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்களும் சரி, தீப வழிபாடுகளுக்கும் அதீத பலன் இருக்குது. அந்த வகையில் இன்னைக்கு நீங்கள் வந்து விரதங்கள் இருந்தாலும் சரி, அப்படி இல்லாமல் இருந்தாலும் சரி, முருகனை வேண்டி இந்த ஒரு தீபத்தை வந்து உங்கள் வீட்டில் செவ்வாய் ஹோரையில் வந்து நம்ம ஏற்றுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். உங்களுக்கு என்ன வேண்டுதல்கள் வேணாலும் இருக்கலாம். இன்றைக்கி அதாவது இப்போ அன்னைக்கு காலையில் 6 to 7 நேரம் முடிஞ்சிருச்சு, மதியம் 1 to 2, ராத்திரி 8 to 9. இந்த ராத்திரி வரக்கூடிய இந்த நேரமானது நிறைய இடத்துல வந்து மாலை நேரத்தில் திருக்கல்யாண நிகழ்வுகள் நடந்திருக்கும். அப்படி அந்த ஒரு 8 to 9ங்கிற அந்த ஒரு நேரத்தில் முருகப்பெருமானை ஆத்மார்த்தமாக வேண்டி உங்கள் வீட்டில் நீங்கள் துவரையும் பருப்பு அந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு பலன்கள் கொடுக்குங்க. எதுக்கு வந்து இப்படி செவ்வாய் ஹோரையில் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமான் தான் செவ்வாய்க்கான அதிபதி, அந்த கிரகத்துக்கு உரிய தொடர்பு உடைய தெய்வம். அப்படி வந்து இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமானை நம்ம வழிபடுறப்ப செவ்வாயால் அந்த இருக்கக்கூடிய எல்லாவித பாதிப்புகள், அந்த செவ்வாய் தோஷமாக இருக்கட்டும், வேற ஏதாவது அந்த காரிய தடைகள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. எந்த சுபகாரியங்களாக இருக்கட்டும், கல்யாணம், நமக்கு ஒரு கல்வி, ஒரு படிப்பு, வேலை, அப்படி எல்லா விஷயத்துலையுமே நமக்கு ஏதாவது ஒரு டக்குன்னு ஒரு டவுன் ஆகுறோம், ஒரு காரியம் சக்ஸஸே ஆகலை அப்படிங்கிறவங்க இந்த ஒரு தீபத்தை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நம்ம ஏற்றுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் இன்னைக்கு திருக்கல்யாணம் நாளான இன்றைய நாளில் முருகனை வேண்டி கொஞ்சமாக ஒரு சின்ன ஒரு பித்தளை தட்டில் துவரம் பருப்பை நீங்கள் பரப்பிட்டு அதில் 2 தீபங்கள், அதாவது அகலில் வந்து நல்லெண்ணெய் இல்லாட்டி நெய் விட்டு தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அப்படியே 2 தீபங்கள் பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றலாம். வெறும் பஞ்சுத்திரி மட்டும் இருக்குன்னா பண்ணலாம். இல்லை நிறைய பேர்கிட்ட சிகப்பு கலர் திரி இருக்கும் பார்த்தீங்களா, அப்படி சிகப்பு திரி போட்டு ஏற்றுறதுங்கிறது இனியும் விசேஷம். அப்படி சிகப்பு கலர் திரி இல்லைம்மா அப்படிங்கிறவங்க சாதாரண பஞ்சுத்திரி வச்சு நீங்கள் தீபத்தை வந்து செவ்வாய் ஹோரையில் இன்னைக்கு ராத்திரி நீங்கள் ஏற்றுங்க. தீபம் வந்து தானாகவே மலையேறட்டும். நம்ம அந்த அடியில் இருக்கக்கூடிய பருப்பு வந்து ஒன்று நீங்கள் சமையலுக்கு எடுத்துடலாம், இல்லாட்டி அதில் இருக்க அந்த அகல இருக்கக்கூடிய எண்ணெய் இல்லாட்டி நெய் வந்து அந்த பருப்பு ஃபுல்லாக அப்படியே பரவிடும். அப்போ வந்து அதை அப்படியே கொஞ்சம் லைட்டாக நீங்கள் கழுகிட்டு காக்கைக்கு குருவிக்கோ பறவைகளுக்கு நம்ம தானமாக வச்சிடலாம். இப்படி வந்து நம்ம இன்றைக்கி செய்வதன் மூலமாக நம்ம வந்து மனசில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கு எதுக்காக இருந்தாலும் பரவாயில்ல, முருகனை மட்டுமே வேண்டி நீங்கள் இந்த ஒரு தீபத்தை அதுவும் இன்னைக்கு வந்து ஏற்றுறதுங்கிறது நல்ல விசேஷமான பலன்கள். ஏன்னா திருக்கல்யாணம் முடித்து முருகன்கிட்ட வைக்கக்கூடிய எந்தவித கோரிக்கைகளாக இருந்தாலும் நிச்சயம் நடக்குங்கிறது தான் 200% ஒரு ஐதீகம்ங்க. அதனால் இதில் ஒரு மாற்று கருத்தே கிடையாது. அதனால் இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை தயவு செஞ்சு யாருமே தவற விடாதீங்க. இன்றைக்கி தீபத்தை ஏற்றிட்டு ஓம் சரவண பவ, உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் எவ்வளவோ முருகனுக்கான மந்திரங்கள் இருக்குது. அப்படி இல்லாட்டி முருகாங்கிற அந்த ஒற்றை நாமம் மட்டுமே போதுங்க. நிச்சயம் முருகனுடைய அருள் நமக்கு என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் இந்த ஒரு தீபத்தை மறக்காமல் ஏற்றுங்க. அப்படி தீபம் நம்ம ஏற்றுறப்ப நீங்கள் மறக்காமல் எந்த தீபமாக இருக்கட்டும், வெற்றிலை தீபம், துவரை தீபம், இல்லாட்டி ஒரே ஒரு காமாட்சி விளக்கு தான் வீட்டில் ஏற்றிருக்கோம், அப்படி எந்த தீபமாக இருந்தாலுமே இன்றைக்கி நீங்கள் ஏற்றுறப்ப அதில் கொஞ்சோண்டு சுக்கு பொடி, அதாவது சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லைன்னு பழமொழியே இருக்குது. அந்த சுக்குல மட்டும் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அந்த பொடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு பொடி எந்த தீபம் உங்கள் வீட்டோட வெளியில் நிலவாசலை ஏற்றுறீங்க, இல்லை துளசிக்கு ஏற்றுறீங்க, எந்த தீபமாக இருந்தாலும் இந்த சுக்கு பொடியை மட்டும் கொஞ்சோண்டு ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் போட்டுட்டு நீங்கள் தீபத்தை ஏற்றி பாருங்கள். அந்த முருகனுடைய அருள் நம்ம குடும்பத்துக்கு என்றைக்குமே வருடம் முழுவதுமே ஜென்மம் முழுவதுமே நிறைஞ்சு இருக்கும். அதனால் இந்த ஒரு டிப்ஸையும் நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நிறைய பேருக்கு இது மாதிரி பூஜை நாங்கள் எதுவுமே பண்ணலமா, விரதங்கள் எதுவுமே இருக்கலை அப்படின்னு ஒரு மனசுக்குள்ளே போட்டு எல்லாருமே முருகனுடைய அந்த வேண்டுதல்கள் எல்லாருமே வச்சுருக்காங்க. எங்களால் இந்த தடவை பண்ண முடியல, இல்லாட்டி பெண்களுக்கான அந்த பீரியட்ஸ் வந்துருச்சு நாங்கள் பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு எளிமையான சின்னதான ஒரு வழிபாடு. அதாவது இன்னைக்கு ராத்திரி வரக்கூடிய 8 to 9 செவ்வாய் ஹோரை நேரத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துவரம்பருப்பு டப்பா இருக்குது பார்த்தீங்களா. துவரை அப்படின்னாலே செவ்வாய்க்கான ஒரு தானியம் தான். அப்படி அந்த தானியத்தில் வந்து நம்ம வீட்டுக்கு, அதாவது தனியான ஒரு டப்பாலாம் தேவையில்லை, நம்ம சமையலுக்கு டெய்லி எடுக்கக்கூடிய அந்த துவரம்பருப்பு டப்பாவில் முருகனை நல்லா வேண்டி இப்போ சுவாமி ரூம்குள்ளே போக முடியுங்கிறவங்க சுக்கு மட்டும் உங்கள் கையில் எடுத்துட்டு ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை நீங்கள் சொல்லி உங்களுக்கான வேண்டுதல்கள் என்ன இருக்கும், வேலை கிடைக்கணுமா, இல்லை பசங்களுக்கு கல்யாணம் ஆகணுமா, இல்லை தொழில் நல்லா ஆகணும், இல்லை வருமானம் பெருகணும், அப்படி எதுவாக இருந்தாலும் சுக்க கையில் வச்சுட்டு முருகப்பெருமானை வேண்டி ஓம் சரவணபவங்கிற மந்திரத்தை 27 முறை சொல்லிட்டு நீங்கள் வந்து சுக்க அந்த டப்பாக்குள்ளே நீங்கள் வச்சுருங்க. இவ்வளோதான். அதுக்கப்புறமேட்டு நம்ம எப்பயும் போல் சமையலுக்கு அந்த துவரம் பருப்பை நீங்கள் டெய்லி இப்படி ரொட்டீனாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி மந்திரங்கள் சொல்ல முடியாதவங்க மனசார நீங்கள் முருகா முருகாங்கிற வேண்டிட்டு இந்த சுக்கை நீங்கள் அந்த டப்பாக்குள்ளே வச்சாலே போதுங்க. ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு டிப்ஸ் தான். ஆனால் இந்த துவரம்பருப்பில் வைக்கக்கூடிய இந்த சுக்குக்கு அவ்வளோ ஒரு அதீத ஒரு சக்தியும் ஆற்றலும், செல்வத்தை பெருக்கக்கூடிய ஆற்றலும், நம்ம நினச்ச காரியங்கள் எல்லாமே நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தியும் இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் கந்தாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை பதிவிடுங்க. முருகனின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.